மில்க் ஷேக்கை இப்போ ஒரு கிளாஸில் மாற்றிக்குவோம். நம்ம வந்து இதில் ஐஸோ கலரோ எதுவுமே சேர்க்கலை. வா, தேன் மிட்டாய் சாக்லேட் கேக் மில்க் ஷேக் மாஷல்லா ரெடி.
बोला बोला अहमद बोला वो छोड़ के अमजद बोला।
இதுதான் திஜாஜ் ஃபஹம், அதாவது சுட்ட கோழி, கறியில் சுட்ட கோழி.
सुट्टा कोली है, सुट्टा कोली
ஆ ஏசா இஸ்லாம். இன்றைக்கி வந்து அண்ணன் வந்து இன்றைக்கி சாப்பாடு வாங்கி கொடுக்குறாங்க எங்களுக்கெல்லாம்.
आम कोली आम कोली।
ஆ ஃபஹம் கோழியா?
हाँ।
சரி, அல்ஹம்துலில்லாஹ். பிஸ்மில்லா சொல்லுவோமா? பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அன்புறவுகளே, இன்றைக்கி வந்து ரொட்டீன் விளாக்கு, அதாவது திங்கக்கிழமை நம்ம சொல்லியிருக்கோம், திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் நம்ம ரொட்டீன் விளாக் போடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்காக இன்றைக்கி ரொட்டீன் விளாக் போடுறோம். காலைல எழுந்திரிச்சு அல்ஹம்துலில்லாஹ். நேற்று நைட்டுலேருந்து சொல்கிற கதை. நேற்று நைட்டு வந்து மேடத்தை கூட்டிகிட்டு பார்ட்டிக்கு போனோம். பார்ட்டியில் வரைய பார்ட்டிலேருந்து வரையில் மணி ஒன்றரை மணிக்கு மேலே ஆயிடுச்சு. வந்துட்டு படுத்துட்டு காலைல எந்திரிச்சு ஆறரை மணி ஆறு நாற்பதுக்கு எந்திரிச்சு ஒரு பிளாக் சாய் ஒன்று அடிச்சுட்டு நம்ம புது வீட்டுக்கு வந்துட்டோம். புது வீட்டுக்கு வந்த கையோட பிள்ளைங்க ரெடியாக இருந்தாங்க. எட்டு இருபதுக்கு தான் வந்தாங்க. இன்றைக்கி என்னென்னு தெரியல, பிள்ளைங்க தூங்கிட்டாங்களாம். எட்டு இருபதுக்கு தான் வெளியே வந்தாங்க. அப்புறம் பிள்ளைகளை கொண்டு போய் வீட்டில் ஸ்கூலில் விட்டுட்டு இப்போ நம்ம வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். இதுதான் அன்புறவுகளே, நான் எதுக்கு இந்த சிக்னலை உங்களுக்கு காட்டுறேன்னா, இந்த சிக்னலில் எத்தனை கேமரா இருக்குன்னு பாருங்கள். மொத்தம் இதில் மூணு கேமரா. இங்கே நம்ம இங்கே அம்புக்குறி போட்டிருக்கு பார்த்தீங்களா? இந்த அம்புக்குறி போட்டிருக்க பக்கத்தில் மட்டும் மூணு கேமரா. அதே மாதிரி ஒவ்வொரு பில்லர்லேயும் மூணு மூணு கேமரா. அதாவது மொத்தம் எத்தனை பில்லர் இருக்குது? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு இடம் இருக்குது இதே மாதிரி. அப்போ மொத்தம் எத்தனை கேமரா? ஐ மூணு பதினஞ்சு கேமரா. பதினஞ்சு கேமரா இல்லாமல் அங்கே நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு கேமரா தெரியுதா உங்களுக்கு? தெரியுதா? ஏற்ற மாதிரி சின்னதாக இதே கேமரா, இந்த இது இது கேமரா. இதே மாதிரி ஒரு நாலு கேமரா ஒவ்வொரு இடத்துலையும். ஓகேயா? அப்போ பதினஞ்சும் ஒரு நாலும் பத்தொம்போது கேமரா ஒரு சிக்னல் இருக்குது. ஓகேயா? இதே மாதிரி ஒவ்வொரு சிக்னல்லையும் இருக்குது. சிக்னல் போட்டாச்சு, நம்ம கிளம்பிடுறோம். இப்போ அந்த பத்தொம்போது கேமரா ஒவ்வொரு சிக்னல்லையும் இருக்குது. அப்போ பார்த்துங்க, ஒரு சிக்னல் பாஸ் பண்ணால் எவ்வளவு ஃபீ ஃபைனு? மூவாயிரம் ரியால். மூயா மூவாயிரம் ரியால் இந்தியா பைசா எவ்வளவு பாருங்க, காட்டுறேன்.
இதுதான் நம்ம வீட்டுக்கு வர்ற வழி. பக்கத்தில் அந்த ரோட்டில் நேராக போனால் மதினா ரோடு வந்துடும். வீட்டுக்கு வந்துட்டோம். நம்ம ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட்டு செய்வோம்னு நினச்சோம். டக்குன்னு ஒரு ஐடியா வந்துச்சு. வீட்டிலேருந்து கொஞ்சம் கேக் கொடுத்தாங்க. எனக்கு தெரியுதா? வீட்டில் சாப்பிட்றது கொஞ்சம் கேக் கொடுத்தாங்க. இந்த கேக்கை வச்சு அப்படியே ஒரு மில்க் ஷேக் பண்ணால் என்ன, ஆல்ரெடி நம்மள்ட்ட பால் இருக்குது அப்படின்னு டக்குன்னு யோசனை வந்துடுச்சு. இப்போ நம்ம இந்த கேக்கை வச்சு ஒரு கேக் மில்க் ஷேக் ஒரு அடி அடிச்சிடும் அப்படியே. ஃபஸ்ட்டு கேக் மில்க் ஷேக் செய்ய நம்ம கே தே என்னென்ன பொருள் தேவைன்னு பார்ப்போம். கேக்கு வச்சுருக்கோம். கர கரன்னு இருக்கிறதுக்கு நாலு பிஸ்கட் எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து நெய் பிஸ்கட்டு. இதில் இன்னும் சுவை கூட்டணும், கொஞ்சம் இனிப்பு வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம தேன் மிட்டாய் வாங்கிட்டு வந்தோம்ல, அந்த தேன் மிட்டாய் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து மில்க் எடுத்து வச்சுருக்கோம். அல்மரை ஃபுல் ஃபேட் மில்க்கு. இப்போ இதில் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு கேக்கு டம், நெக்ஸ்ட்டு பிஸ்கட்டு டம், நெக்ஸ்ட்டு தேன் மிட்டாய் டடடம். ஓகேயா? அடுத்து நமக்கு பால். இதுதான் நம்மளோட இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட். டடடம். பால் போதுமா? போதும். ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க. Chocolate cake milk shake with biscuit தேன் மிட்டாய். மில்க் ஷேக்கை ஒரு கிளாஸில் மாற்றிக்குவோம். நம்ம வந்து இதில் ஐஸோ கலரோ எதுவுமே சேர்க்கலை. வா, தேன் மிட்டாய் சாக்லேட் கேக் மில்க் ஷேக் மாஷல்லா ரெடி. சூப்பரான சுவையான சாக்லேட் கேக் வித் தேன் மிட்டாய் மில்க் ஷேக் ரெடி. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணுவோம். ஆல்ரெடி கேக் கொஞ்சம் குறை குறைன்னு தான் இருந்துச்சு. அது கிறிஸ்பியாகவும் இருந்துச்சு கேக்கு. நம்மளும் கிறிஸ்பிக்காக எக்ஸ்ட்ரா பிஸ்கட் போட்டோம். பிஸ்மில்லா மாட்டேங்க. வாவ் வாவ், உங்கள் வீட்டில் கேக்கு மிச்சப்படுச்சுன்னா எப்படி ஒரு வித்தியாசமாக அடி சாப்பிட்டு பாருங்க, வேறு லெவல். ரெண்டு ஆறு ஸ்கூலுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். அப்படி ஸ்கூலை காட்டுறேன், டிரைவர்களுடைய நிலைமையை காட்டுறேன் பாருங்கள். அப்படியே டிரைவர் அங்கே இங்கேயும் நிற்பாங்க கூட்டமாக. நமக்கு லெஃப்ட் சைடில் இருக்கிறது தான் நம்ம ஸ்கூலு. லைனாக வண்டி நிற்கும். நம்ம எதுக்கு சீக்கிரம் வந்தோம்னா பார்க்கிங் கிடைக்காது. இதெல்லாம் நம்மளே லேட்டு பாருங்கள். நமக்கு முன்னாடி எத்தனை பேர் வந்துருக்காங்க. இன்னும் நாற்பது நிமிஷம் இருக்குது ஸ்கூலு விடுறதுக்கு. அதுக்கு முன்னாடி மக்கள் வந்து நிற்கிறாங்க பாருங்கள், எல்லாம் உட்காந்துருக்காங்க பாருங்கள். இவங்கெல்லாம் டிரைவர். மணி இப்போ ரெண்டு பத்து. வண்டி பார்க்கிங் போட்டாச்சு. இன்னும் கரெக்டாக முப்பது நிமிஷம் இருக்குது. ரெண்டு நாற்பது ஸ்கூல் விடுவாங்க. நல்ல வேளை கரெக்டாக வந்துட்டேன் பார்க்கிங்க்கு. நான் ஒரு வண்டி போடலாம் பார்க்கிங், அதுக்கப்புறம் போட முடியாது. நான் கொண்டு வந்து வண்டியை ரெண்டு மணிக்கெல்லாம் நிப்பாட்டிடுவோம். ரெண்டு மணி அதிகபட்சம் ரெண்டு எட்டு ரெண்டு பத்துக்குள்ளே நிப்பாட்டிடுவோம். இந்த ரெண்டு பத்துக்குள்ளே நிப்பாட்டினாலும் வண்டி ஆஃப் பண்ணக்கூடாது, வண்டி ஏசி ஃபுல்லில் இருக்கணும் அப்படின்னு சில நிபந்தனைலாம் இருக்குது எங்களுக்குள்ளே. ஓகேயா? அப்படினால நம்ம வண்டி விட்டு இறங்கவும் கூடாது. வண்டி விட்டு ஏன் இறங்கக்கூடாதுன்னா, நம்ம இங்கே பக்கத்தில் இருக்க பாருங்க வண்டி, இந்த வண்டி சில சமயங்கள் எடுப்பாங்க, போவாங்க, வருவாங்க. அப்படிங்கிறதுக்காக நம்ம வண்டி எடுக்கிறது இல்லை. ஏன்னா அந்த வண்டியை கிராஸ் பண்ணி தானே போட்டிருக்கோம் அப்படிங்கிறனால இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்குது வெளியில் வர்றதுக்கு. அவங்க போயிட்டு அவங்கள கூட்டிகிட்டு வரணும். இவங்க போகாமல் அவங்கள வெளியில் விட மாட்டாங்க. இவங்க போயிட்டு அவங்க பேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க ஆள் வந்திருக்காங்க அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் தான் அவங்கள வெளியில் விடுவாங்க. சரி, இப்போ எடுக்கிறாங்க மாதிரி வண்டி இது மாதிரி எடுப்பாங்க அப்படிங்கிறதுக்காக தான் வண்டி நம்ம முன்கூட்டியே போட்டுறது. ஸ்கூலு விட்டுட்டாங்க. மணி இப்போ ஏறத்தாழ ரெண்டு நாற்பத்தி நாலு. ஓகேயா? பிள்ளைங்கெல்லாம் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம பிள்ளைங்க கொஞ்சம் பெரிய பிள்ளை அப்படிங்கிறனால ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கொஞ்சம் லேட்டாக வருவாங்க. இல்லை டிராஃபிக் ஆரம்பிச்சிடும். டென்ஷன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. மணி இப்போ எத்தனை தெரியுமா? காட்டுறேன் பாருங்க. இப்போ மூணு இருபத்தஞ்சி. நம்ம டியூட்டி எப்படி வருது பாருங்க. கரெக்டாக ஒன்று நாற்பதுக்கு வண்டி ஸ்டார்ட் பண்ணோமா, ஒன்று நாற்பதுக்கு போயிட்டு மதரசால பிள்ளைகளை கூட்டிகிட்டு கரெக்டாக மூணு பத்துக்கு வீட்டுக்கு வந்துட்டோம். மூணு பத்து வீட்டுக்கு வந்த கையோட இப்போ சலூனுக்கு கூப்பிட்டு வந்திருக்கேன். யாரை? மூத்த பிள்ளைய. மூத்த பிள்ளைய சலூனுக்கு கூப்பிட்டு வந்திருக்கேன். இதான் சலூனு, நாங்கள் வர்ற சலூனு தான். ஓகேயா? பயங்கர டென்ஷன் மேடம், பயங்கர டென்ஷன். காரணம் என்னென்னா அஞ்சரை மணிக்கு ஃப்ளைட்டான். அஞ்சரை மணிக்கு துபாய்க்கு ஃப்ளைட்டு, மூன்றரை மணிக்கு சலூனுக்கு போறியா அப்படின்னு சண்டை, சரியான சண்டை மேடத்துக்கும் மூத்த பிள்ளைக்கும். இல்லை நான் போயிட்டு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுறேம்மா, ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா அப்படின்னு கேட்டு இப்போ தான் இறக்கி விட்ருக்கேன் உள்ளே. ஓகேயா? அதுக்கிடையில மேடம் ஃபோன் பண்ணிட்டாங்க. எங்கே இருக்கேன்? நம்ம சலூனில் இறக்கி விட்ருக்கேன், லூலு இறக்கி மூத்த பிள்ளை இறக்கி விட்ருக்கேன் அப்படின்னு சொன்னேன். முடிஞ்ச கையோட வேகமாக வா, நான் உடனே ஏர்போர்ட்டுக்கு போகணும் அப்படிங்கிறாங்க. நம்மளோட டியூட்டியை பற்றிலாம் இல்லையா? இன்னும் மத்தியானம் சாப்பாடு சாப்பிடலை. மத்தியானம் சாப்பாடு எத்தனை மணி சாப்பிட்றதுங்கிறதையும் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன், வெயிட் பண்ணுங்கள். அதுக்கிடையில் பிளான் பிளானில் ஒரு சின்ன சேஞ்சு என்னென்னா, மூத்த பிள்ளை சலூன்லேயே இருக்கட்டும், நீ வீட்டுக்கு வா, என்னை கூப்பிட்டுக்க, கூப்பிட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் சலூனுக்கு வந்து மூத்த பிள்ளைய கூட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் ஏர்போர்ட்டுக்கு போவோம், ஏன்னா டைம் இல்லை அப்படின்ட்டாங்க. மூத்த பிள்ளை எப்போவுமே அப்படித்தான், அந்த கடைசி நிமிடத்தில் தான் எல்லா விஷயமும் செய்வாங்க. ஓகேயா? இப்போ நம்ம மேடத்துக்கு கூட வீட்டுக்கு போவோம். அன்புறவுகளே, எங்கள் வீட்டிலேருந்து மேடம் பிள்ளைங்க எல்லாம் போகிறது விஐபி டிக்கெட்லாம் போவாங்க. அந்த விஐபி டிக்கெட்டு மற்ற டிக்கெட்டை விட மூன்று மடங்கு விலை ஜாஸ்தி ஒன்று. இன்னொன்று என்னென்னா, விஐபி டிக்கெட்டில் ரெண்டு வகை இருக்குது. ஓகே, அது என்னென்ன வகைன்னு நான் ஏர்போர்ட்டு போயிட்டு அங்கேயும் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். அப்படி நம்ம வீடியோ கண்டிப்பாக பண்ணுங்கள். நாலு எட்டு. ஓகேயா? இப்போ நம்ம ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ ஏர்போர்ட்டில் நம்ம நிற்கிறோம். இப்போ ஏர்போர்ட்டு இது வந்து விஐபி ஏர்போர்ட்டு. அன்புறவுகளே, நம்ம விஐபி ஏர்போர்ட்டுக்கு உள்ளே வந்துட்டோம். கரெக்டாக மேடத்தை இறக்கி விட்டோம். அவங்களுக்கு அஞ்சு மணிக்கு ஃப்ளைட்டான், அஞ்சு பத்துக்கு அஞ்சு இருபதுக்கு ஃப்ளைட்டான். பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்கு வராங்கன்னு, ஏன்னா அவங்க விஐபிங்கிறனால கரெக்டாக அந்த ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் வருவாங்க. போர்டிங் கீடிங் எல்லாம் ரெடியாக இருக்கும். வந்தவுடனே அவங்க எப்படின்னா அவங்களுக்கு வண்டி ரெடியாக இருக்கும், நடந்து போக மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த கல்ஃப் கார் இருக்குல்ல, அந்த காரை காட்டுறேன் பாருங்கப்பா. இந்த வண்டி தெரியுதா? இந்த வண்டி அப்படி அங்கே ஏர்போர்ட்டுக்குள்ளே நிற்கும். யாருக்கு? இவங்களுக்காக, இந்த விஐபிகளுக்காக ஏர்போர்ட்டுக்குள்ளே நிற்கும். அந்த வண்டியில் உங்களை உட்கார வச்சு நேராக ஃப்ளைட்டுக்கே கூப்பிட்டு போயிடுவாங்க. ஓகேயா? நேராக அங்கேயே கூப்பிட்டு போவாங்க, ஃப்ளைட்டுக்கே கூப்பிட்டு போயிடுவாங்க. நான் விஐபி டிக்கெட்டில் ரெண்டு வகைன்னு சொன்னேன். ஓகேயா? அதில் என்னென்னா, ஒரு விஐபி டிக்கெட் வந்து flight, V I P seat, A to Z complete எல்லாம் ஒன்றா இருக்கும். ஆனால் அவங்களுக்கு இந்த கல்ஃப் கார் கொடுக்க மாட்டாங்க. இந்த கல்ஃப் இந்த குல்ஃப் கார் வேணும் அப்படின்னா ஆயிரத்தி நானூறு ரியால் பர் ஒரு ஆளுக்கு கட்டணும் காசு. எங்கள் வீட்டில் கட்டுவாங்க, ஒரு ஆளுக்கு ஆயிரத்தி நானூறு ரியால் கட்டுவாங்க. எங்கள் வீட்டில் எப்படின்னா அந்த தன்ஃபீதி விஐபி கார்டுன்னு தனியாக வச்சுருப்பாங்க. எல்லாருக்குமே ஒவ்வொருத்தருக்கும் பர்சனலாக கார்டு இருக்குது. அந்த கார்டுக்கு ஒவ்வொரு கார்டுக்கும் வருஷத்துக்கு முப்பத்தி ஐயாயிரம் ரியால் கட்டுவாங்க ஏர்போர்ட்டில். ஏன்னா இவங்க அதிகமான பிரயாணம் பண்ணுறதுனால போகிற, நான் சொல்கிறது போகிறதுக்கு மட்டும்தான் இந்த காசு, வர்றதுக்கு இந்த தன்ஃபீதியிலே இந்த விஐபி சீட் இருந்து விஐபியில் நம்ம இந்த கல்ஃப் காரில் வரணும்னா ஆயிரத்தி நானூறு ரியால் கட்டணும். அது இல்லாமல் நம்ம எழுதி வைக்கணும் வேறு, எனக்கு இந்த வண்டி வேணும் அப்படின்னு எத்தனை பேர் வர்றீங்க எழுதி வச்சு இங்கே பைசா கட்டினதுக்கு அப்புறம் தான் நமக்கு கொஞ்சம் வண்டி ரெடியாக இருக்கும். இதை two types of V I P seat நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஒரு டைப்பு அந்த வண்டி கல்ஃப் வண்டி நம்மளை இங்கே நம்ம இந்த போர்டிங் போட்ட கையோடு நம்மளை வண்டியில் ஏற்றி கொண்டு போய் ஃப்ளேட்டுக்கு பக்கத்தில் ஃப்ளேட்டு அந்த படி இருக்கு பார்த்தீங்களா, ஃப்ளேட் படி, அந்த எக்ஸலேட்னு சொல்லுவோம்ல, அதிலே கொண்டு நிப்பாட்டின வண்டியை நம்மளை.
இன்னொரு விஐபி எப்படின்னா அங்கே ஃப்ளைட்டில் மற்ற எல்லா வசதிகளும் அனுபவிச்சுக்கலாம், ஆனால் இந்த வண்டி கிடைக்காது. ஓகே, இந்த வண்டி வேணும்னா திருப்பி ஆயிரத்தி நானூறு ரியால் கட்டணும். அது மாதிரி V I P two types of V I P இருக்குது. ஓகேயா, அதுதான் நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஏற்கனவே சொன்னேன். இப்போ இன்னொன்று என்னென்னா, இந்த தன்ஃபீதி அப்படிங்கிறது கீழே இருக்குது. எல்லாத்துக்கும் கீழே தன்ஃபீதி தான். தன்ஃபீதினா விஐபி இருக்குது. அதை முடிஞ்சால் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். அது எப்படின்னா, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஃப்ரீ பார்க்கிங் ஃப்ரீ, பதினஞ்சு நிமிஷம் பார்க்கிங் ஃப்ரீ. இந்த பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் பதினேழு ரியால் கட்டணும். ஓகே, நம்ம இப்போ ஏர்போர்ட்டுக்கு வெளியே போக போகிறோம். நம்மகிட்ட அந்த கார்டு ஒன்று இருந்துச்சு, பார்க்கிங் கார்டு. அந்த கார்டை ஸ்கேன் பண்ண உடனேயே ஆட்டோமேட்டிக்காக அது தூக்கிடுவாங்க. குட் பை சொல்லிட்டாங்க பாருங்க, நமக்கு குட் பாய் சொல்லிட்டாங்க. அந்த க்ரீன் கலரில் இருக்க பார்த்தீங்களா லைட்டாக, அந்த க்ரீன் கலரில் இருக்கிறதான் ஸ்கேனர். அந்த ஸ்கேனரில் நம்ம இப்போ ஸ்கேன் பண்ணணும். இதுதான் ஸ்கேனரு. அந்த ஸ்கேனரில் இப்போ நம்ம ஸ்கேன் பண்ணுவோம். ஐயய்ய, காசு வந்துருச்சே, காசு வந்துருச்சு. டோரை ஓப்பன் பண்ணிட்டாங்க. நம்ம இப்போ கிளம்புறோம். அது பதினஞ்சு நிமிஷத்தில் பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஒரு செகண்ட் ஆனாலும் பதினேழு ரியால் காட்டுற பாருங்க. அப்படின்னு தெரியுதா? பதினேழு ரியாலு. நாலு நாற்பது. நம்ம இன்னும் மத்தியான சாப்பாடு சாப்பிடலை. இஸ்லாம் வந்திருக்காரு. இஸ்லாம் தேக் வா, அவர் வந்து வெத்தலை பாக்கு போடுறாரு.
हम्म, सुपारी है।
சவுதி அரேபியாவில் வெத்தலை பாக்கு. ஏ சுப்பாரியே ஆ இப்போ பாக்கு வச்சுட்டாரு.
हम्म,
ஏ கே ஏ கியா ஏ இதுதான் போகலை.
ये तम्बाकू है। अभी मोड़ेगा इसको,
ஆ அப்படியே அப்படி மூடுவார் அவர்.
अभी मोड़ेगा ना इसको।
ஆ அதான் சார். ம் மூடிட்டாரு.
खलास।
ஆ
क्या मुंह लगा था यार?
வெத்தலை பாக்கு போட்ட தேக்க இஸ்லாம் கேச ஆ மஜா.
अच्छा है। हम्म।
அல்ஹம்துலில்லாஹ், மணி அஞ்சு மணி, அஞ்சரை மணி, அஞ்சே கால். இப்போ சாப்பிட ரெடி ஆனோம். முதிர் வந்தார். என்னத்தான் பண்ணுறிய? பசிக்குது, வாங்க சாப்பிட போவோம் அப்படின்னு முதிர் கூப்பிட்டு வந்துட்டார். இப்போ சாப்பிட முதிர் பில்லு பில்லு கொடுத்துக்கிட்டு இருக்காரு இங்கே. இப்போ சாப்பாடு ஏதோ ஃபஹம் சொன்னார் போல். இன்ஷா அல்லாஹ் வரட்டும், காட்டுறேன் பாருங்கள். சாப்பாடு வந்துருச்சு. இதுதான் சாப்பாடு. இது
भाई ठंडा पेप्सी दो ना, ठंडा पेप्सी। हरामी हरामी
भाई पेप्सी बोला ना, एक ठंडा लेके हाँ।
पेप्सी है ना? वही तो बोला, पहले अमजद बोला, वो छोड़ के अमजद बोला।
இதுதான் திஜாஜ் ஃபஹம், அதாவது சுட்ட கோழி, கறியில் சுட்ட கோழி.
सुट्टा कोली है, सुट्टा कोली,
ஆ ஏசா இஸ்லாம், இன்றைக்கி வந்து அண்ணன் வந்து இன்றைக்கி சாப்பாடு வாங்கி கொடுக்குறாங்க எங்களுக்கெல்லாம்.
आम कोली, आम कोली।
ஆ ஃபஹம் கோழியா?
हाँ।
சரி, அல்ஹம்துலில்லாஹ். பிஸ்மில்லா சொல்லுவோமா? பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ தான் கண்ணு தெரியுது, அதை திறந்து விட்ருவோம். ஆமாம், அல்ஹம்துலில்லாஹ், முடிஞ்சு சாப்பாடு முடிஞ்சு. அல்லாஹ் அது உண்டு. ஜஸாக்கல்லா முதிர்.
இன்றைய விழாக்கை பார்த்துருப்பீங்க. பல டென்ஷன்களுக்கு இடையில் ஒரு பல சந்தோஷங்கள் வந்துச்சு. இதுதான் ஹவுஸ் டிரைவருடைய லைஃபு. பட் இப்படியே ரொட்டீனாக இருக்குமான்னு சொல்ல முடியாது. இப்படியும் இருக்கும், அப்படியும் இருக்கும். இதே மாதிரி இதே மாதிரியும் நடக்கும் இன்ஷால்லா. ரொட்டீன் வாழ்க்கை இப்படி தான் இருக்கும். நம்மளை முதிய நல்லா வெயிட்டாக கவனிச்சார். அல்ஹம்துலில்லாஹ் கூட்டு போயிட்டு ஒரு ஃபஹம் சாப்பாடு சாப்பாடு வாங்கி அல்ஹம்துலில்லாஹ் திருப்தியாக சாப்பிட்டோம். இதெல்லாம் உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோவை இது வந்து வியாழக்கிழமை, சாரி திங்கக்கிழமைக்குள்ள வீடியோ. இந்த வீடியோ இதோட நம்ம முடிச்சுக்கணும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒருத்தவங்க வந்து ஸ்ரீலங்காவிலேருந்து கேட்டிருந்தாங்க, நானா நீங்கள் டெய்லி ரொட்டீன் போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்ஷால்லா நானும் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா நம்ம வீடு வந்து கொஞ்சம் பிஸியான வீடு அப்படிங்கிறனால டெய்லி ரொட்டீன் வந்து ரொம்ப கஷ்டம். இன்ஷால்லா ட்ரை பண்ணுறேன், கண்டிப்பாக போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஓகே, பாய் பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.